அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலைபெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பலவுள கண்டம் கருத்த கபாலியுமாமே. அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை. அண்டம், இந்த பிரபஞ்சத்தில் என்னவெல்லாம் இருக்கிறது? கோடான கோடி சூரியன்கள், நட்சத்திரங்கள், கோள்கள், கிரகங்கள் எல்லாம் இருக்கிறது. அவை என்ன செய்து கொண்டிருக்கின்றன? தன்னைத்தானே சுற்றி கொண்டும் இந்த பிரபஞ்சத்தையும் சுற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அவை சுற்ற சுற்ற விரிவடைந்து கொண்டிருக்கிறது. விரிவடைய விரிவடைய தன்னுடைய சக்தியை, ஆற்றலை இழந்து கொண்டிருக்கிறது. ஒளியிழந்த நட்சத்திரங்கள், ஒளியிழந்த சூரியன்கள், இயக்கம் குறைந்த கோள்கள், கிரகங்கள் என்று இந்த வானவெளியில் நிறைய இருக்கிறது. அவற்றை அறிவியல் நமக்கு கண்டுபிடித்து கூறுகிறது. ஆனால் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் அவற்றை பற்றி நமக்கு கூறியிருக்கிறார்கள். சித்தர் அறிவியலை பற்றி நாம் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். எப்படி அண்டம் சுருங்கினால் அதற்கு அழிவில்லையோ, அதுபோல் பிண்டம் சுருங்கினால் பிராணன் நிலை பெறும். நாம் நீண்ட ஆயுளை பெற முடியும். கடவுள் நமக்கு அழகான கட்டுக்கோப்பான ஒரு ஒல்லியான தேகத்தை கொடுத்திருக்கிறான். நாம் தான் அதிகமாக சாப்பிட்டு இந்த உடலை பெரிதாக்கி ஆயுளை குறைத்து விட்டோம். உண்டி சுருங்கில் உபாயம் பலவுள. நாம் உண்பதை குறைத்தால் நன்மைகள் மிக அதிகம். முதலில் நாம் நீண்ட ஆயுளை பெற முடியும். இரண்டாவது அறிவு விருத்தியாகும். எப்பொழுதும் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் இந்த ஜீவன் உடலைத்தான் வளர்க்கும். சாப்பிடுவதை நிறுத்தினால் இந்த ஜீவன் பிரபஞ்ச சக்தியை தேடும், பிரபஞ்ச சக்தியை உறிஞ்சும். பிரபஞ்ச சக்தியானது இந்த உயிருக்கானது, அறிவிற்கானது, ஞானத்திற்கானது. அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், சிவராத்திரி, அஷ்டமி தினங்களிலே இந்த பிரபஞ்ச ஆற்றல் மிகுந்து காணப்படும். அன்றைய தினங்களிலே நாம் விரதம் இருந்தால் சிறந்த பிரபஞ்ச ஆற்றலை நாம் பெற முடியும். எவ்வளவு உன்னதமான தர்மத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு அழகான பண்பாடு கலாச்சாரத்தை நமக்கு கற்பித்திருக்கிறார்கள். நாம் அவற்றை பாதுகாக்க வேண்டாமா? கண்டம் கருத்த கபாலியுமாமே. யார் ஒருவன் குறைவாக உண்ணுகின்றானோ அவன் நீண்ட ஆயுளை பெற முடியும். யாரை போல்? எம்பெருமானைப் போல். யார்? கண்டம் கருத்தவனும் கபாலத்தில் உறைபவனும் அழிவில்லாதவனும் நஞ்சு அமுதாக உண்டவனுமான எம்பெருமானைப் போல். அந்த அளவுக்கு இல்லை, நீண்ட ஆயுளையாவது நாம் பெற முடியும். நஞ்சே அமுதாக உண்டவன், அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. அதை திருப்பி போடுவோம். அளவுக்கு குறைந்தால் நஞ்சும் அமுதமாக மாறும்.
கண்டம் கருத்தவன் குறைவாக உண்பவன். யார் ஒருவன் குறைவாக உண்ணுகின்றானோ அவன் உண்பது நஞ்சாகவே இருந்தாலும் அது அமுதமாக மாறும். நீண்ட ஆயுளை பெற முடியும். குறைவாக உண்போம், நிறைவாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.